ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமையுள்ள தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே அஹ், ஸ்தோத்திரம். சிறிது நேரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். அஹ், ஸ்தோத்திரம். இன்னைக்கு செய்தி வந்து சிஸ்டருக்கு நான் சொல்லியிருந்தேன் ச- கொடுக்க சொல்லி. அஹ், அவங்க என்ன இல்லை ரெடியாகலன்னு தெரியல. அஹ், சரி சரி, கிறிஸ்டினா சிஸ்டர்ட்டையும் ரெண்டு மூணு வாரமாகவே சொல்லியிருக்கிறோம். அவங்களா கொடுப்பாங்கன்னா அவங்களும் ரெடி இல்லைன்ட்டாங்க. சரி, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஆமென்.
ஆமென்.
சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு அதனுடைய பதினேழாவது வசனம். ஆமென். இங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது அஹ், நான் இப்ப ஸ்தோத்திரம் ரெகுலரா வாசிக்கிற சங்கீதத்துல அஹ், ஸ்தோத்திரம் எடுத்து நான் வாசித்த போது ஆண்டவர் அஹ், ஸ்தோத்திரம் உணர்த்தின ஒரு வசனத்திலிருந்து இந்த வேளையில ஸ்தோத்திரம் உங்களோடு கூட அஹ், ஸ்தோத்திரம் கர்த்தர் இடைபடுவாராக.
அந்-
ஆமென்.
ஆமென்.
சங்கீதம் ஐம்பத்தஞ்சு அதனுடைய பதினேழாம் வசனம்.
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சங்கீதத்திலே இந்த பதினேழாவது வசனம், அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், நாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் முறையிடுகிறோமோ அவர் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். வேதத்துல பாருங்க, நிறைய பேரு தியானித்து முறையிட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். நான் இருந்து ரொம்ப நேரமெல்லாம் பிரசங்கம் ரெடி பண்ணல.
ஆமென்.
இப்போ வா- வாசிச்சு இப்போ தியானிச்சு அஹ், ஸ்தோத்திரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல தியானிச்சு உங்களோடு கூட ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமென். வேதத்துல நிறைய பேர் தியானித்து முறையிடுகிறவர்கள் இருக்கிறார்கள். பாருங்க, அவங்க தியானிச்சு முறையிட்டவங்க எல்லாம் விசுவாசத்திலே விசுவாச அறிக்கை செய்து முறையிட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, ஈசாக்கு தன்னுடைய பிரச்சனைகள் மத்தியிலே அவன் தியானிக்கிறவனாயிருந்தார்.
Hallelujah.
ஆமென். காலையிலும் மதியத்திலும் ஸ்தோத்திரம் இரவு வேளையிலும் அவன் ஈசாக்கு தியானிக்கிறவனாயிருந்தான். ஸ்தோத்திரம். தேவனோடு கூட ஐக்கியம் வைத்து தியானித்து அஹ், ஸ்தோத்திரம் முறைய முறையிடுகிறவனாய் இருந்தபடியினாலே அவனுடைய நெருக்கத்திலே அவனுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் ஆண்டவர் அவனை விடுவிக்கிறவராயிருந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah. Hallelujah.
அப்போ கவனிங்க, ஸ்தோத்திரம், தியானிக்கிற ஒரு அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவருடைய சத்தத்தை கேட்கிறவராயிருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா. பாருங்க, ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, பல முறை ஈசாக்குக்கு விரோதமாக நெருக்கமும் பிரச்சனையும் வருகிறது. என்ன நெருக்கம், என்ன பிரச்சனை? அவன் ஸ்தோத்திரம் போகிற இடங்களிலெல்லாம் தோண்டுகிற கிணற்றை குறித்ததான ஒரு நெருக்கம், கிணத்தை குறித்ததான ஒரு பிரச்சனை, கிணத்தை குறித்ததான ஒரு சண்டை. அப்போ இதிலெல்லாம் இவன் மாம்சிகமாகவோ பேச்சு ரீதியாகவோ அல்ல சண்டை ரீதியாகவோ போய் அணுகவில்லை. இவன் ஸ்தோத்திரம் தேவனோடு உள்ள ஐக்கியத்திலே பந்தத்திலே ஒவ்வொரு வேளையும் அவன் தியானித்து முறையிடுகிறவனாயிருந்தான். ஆனபடியினாலே கர்த்தர் அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுடைய இன்னல்களை, நெருக்கத்தை, அவனுக்கு வருகிற பிரச்சனைகளை அவர் ஸ்தோத்திரம் நம்முடைய தேவன் ஈசாக்குக்கு மாற்றுகிறவராயிருந்தார்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah. Hallelujah.
அப்போ அததான் விசுவாசம் சொல்றார், ரெகொபோத் தொடங்கி விட்டது. அல்லேலூயா.
Hallelujah.
இனி உனக்கு பிரச்சனை இல்லை, நீ சந்தோஷமாய் சமாதானமாய் நிம்மதியாய் வாழலாம்.
Amen.
ஸ்தோத்திரம். யார் தியானிக்கிறாங்களோ, யார் வசனத்தை தியானிச்சு, ஸ்தோத்திரம் வசனத்தை மாத்திரம் தியானிக்கிறது அல்ல, ஸ்தோத்திரம் ஜெபத்திலே நீங்க தியானிக்கலாம். ஆவியிலே நிரம்பி ஆண்டுடைய வசனத்தை அறிக்கை செய்து தியானிக்கலாம். அல்லது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை வைத்து நீ தியானிக்கலாம். அதிகாலை ஜெபத்துல, மதியான வேளையில, சாயங்கால வேளையில, இரவு வேளையிலே, நடு ராத்திரியிலே, எப்பொழுது வேணாலும் தியானிக்கலாம். ஆனா இந்த சங்கீதத்தை எழுதுகிற தாவீது என்ன சொல்கிறாரு? அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானித்து முறையிடுவேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
பாருங்க, தாவீது ஸ்தோத்திரம் எல்லா வேளைகளிலும் அவன் ஸ்தோத்திரம். அப்ப மூணு வேளை தியானிச்சு முறையிடுகிற ஒரு அனுபவம் தாவீதுக்கு இருக்கிறது. அது இல்லாம எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ பாருங்க, விசுவாச அறிக்கையோடு கூட சில தியானிச்சு முறையிடுகிற அனுபவம் தாவீதுக்கு இருக்கிறது.
Amen.
கோலியாத்து முன்பாய் நிற்கும் போது தாவீது சொல்கிறார், நீயோ ஸ்தோத்திரம் பட்டயத்தோடு ஈட்டியோடு வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் பேரிலே நான் வருகிறேன்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி ஒரு ஒரு வார்த்தை தாவீதுடைய வார்த்தையில வர வேண்டும் என்று சொன்னால் அவன் தியானிக்கிற அனுபவம் உள்ளவனாய் இருந்தால் மாத்திரமே அந்த வார்த்தை விசுவாசத்தோடு கூட அவனுடைய வாயிலே வரும். பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூணு எழுதும் போது அவன் விசுவாசத்தோடு சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தேவனை குறித்ததான அதிகமாய் தியானிக்கிற அனுபவம் உடையவனாய் தாவீது இருந்திருக்க வேண்டும்.
Amen. Amen.
தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
ஆமென்.
உண்மையாவே தகப்பனும் தாயும் கைவிட்டாங்க, சகோதரர்கள் கைவிட்டுட்டாங்க, எல்லாம் இவங்க இவங்க எங்க இருக்கா? காட்டுல இருக்கா. எல்லாரும் கைவிட்டு காட்டில் இருக்கிற சூழ்நிலையிலே அங்கே இருந்த போதும் ஸ்தோத்திரம், யாரெல்லாம் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்கிற விசுவாச வார்த்தை வர வேண்டும் என்று சொன்னால் அவன் தியானிக்கிற அனுபவம் உடையவனாயிருந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளும் ஸ்தோத்திரம் என்ன செய்யறோம்? வசனம் வாசிக்கிறோம், அல்லது ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்திலே பேசுகிற, இடைபடுகிற, உணர்த்துகிற, உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின வார்த்தைகளை விசுவாசத்தோடு எவன் ஒருவன் அறிக்கை செய்கிறானோ அல்லது விசுவாசத்தோடு கூட முறையிடுகிறானோ அவருடைய சத்தத்திற்கு கர்த்தர் செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம் பாருங்க, ஸ்தோத்திரம் ஆபே ஸ்தோத்திரம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூன்று பேரும் அங்கே ஒரு ஸ்தோத்திரம் விசுவாச அறிக்கையோடு கூட அவர்கள் முறையிடுகிறார்கள்.
ஆமென்.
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 நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவித்தாலும் தப்புவிக்காவிட்டாலும் நீ வணங்கின பொற்சிலையை வணங்க மாட்டோம்.
ஆமென்.
விசுவாசத்தோடு என்ன செய்றாங்க? அவங்க என்ன செய்றாங்க? ஆண்டவருக்கு முன்பாக விசுவாசத்தோடு கூட முறையிடுகிறார்கள். கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
யோவான் ஸ்நானகன் பாருங்க, ஆண்டுடைய ஆண்டு இயேசு கிறிஸ்துவுக்காக வழியை ஆயத்தம் பண்ண வந்தின வந்தவன். அவன் என்ன செய்கிறான்? ஒவ்வொரு வேளையும் தன்னை தாழ்த்துகிறான், விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்து முறையிடுகிறான்.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்க வரும்போது என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நான் உம்முடைய பாதரட்சையுடைய வாரை அவிழ்ப்பதற்கு கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லும் போது இப்பொழுது எனக்கு இடம் கொடு.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
இப்பொழுது எனக்கு இடம் கொடு இயேசு சொல்லும் போது, சரி ஆண்டவரே, நீ சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமே உம்முடைய ராஜ்யத்தையும் அதனுடைய நீதியையும் நிறைவேற்றுவதிலே நானும் இசைந்து கொடுக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி சொல்லி சொல்றாரு, ஆண்டவரே நான் சிறுகவும் நீர் பெருகவும். யோவான் ஸ்நானகன் யாருடைய ஆவியுடையவன்? எலியாவினுடைய ஆவியுடையவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருக்கிற தீர்க்கதரிசியிலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனது பெரிய அல்லது பெரிய தீர்க்கதரிசி, ரொம்ப ஸ்தோத்திரம் அதிகமாய் தீர்க்கதரிசனம் உரைத்தவர் ஏசாயா தான். அந்த ஸ்தோத்திரம் அல்லது எலியா, எலியா தான் நிறைய ஸ்தோத்திரம் அற்புதங்களை பயங்கரமான கிரியைகளை நடப்பித்தவர் பழைய ஏற்பாட்டுல.
ஆமென்.
அந்த ஆவியை உடையவர் யோவான் ஸ்நானகன். ஆனா பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி என்ன செய்றாரு? அவன் தியானித்து வனாந்திரத்திலே தியானித்து தியானித்து உறவாடி ஜெபித்து தியானித்து அனுபவம் உடையவனாய் இருந்தபடினாலே இயேசு கிறிஸ்து முன்பாக பிதாவின் முன்பாக அங்க என்ன செய்கிறாருங்க? தியானித்து முறையிடுகிறார்.
இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற வேளையிலே ஆயத்த ஆயத்தம் பண்ணுகிற நல்ல ஒரு ஸ்தோத்திரம் வழியை ஆயத்தம் பண்ணுகிற ஒரு தீர்க்கதரிசியாய் யோவான் ஸ்நானகன் காணப்பட்டார்.
ஆமென்.
Hallelujah.
அவருக்கு முன்பாக பிரச்சனை இருந்தது, போராட்டம் இருந்தது.
அல்லேலூயா.
அவரை பிடித்து காவலிலே வைத்திருந்தார்கள். சிறைச்சேதம் அவரை சிறைச்சேதம் சிறைச்சேதம் செய்வதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனாலும் எல்லாமே கண்ணு முன்னாடி நடக்க போகுது. ஆனாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம தியானித்து முறையிடுகிறார்.
ஆமென்.
அவருக்கு கொடுத்த அந்த டியூட்டியை, அவருக்கு கொடுத்த அந்த வேலையை வனாந்தரத்தில் ஆனாலும் சரி, ஞானஸ்நானம் கொடுக்கும் போதானாலும் சரி, சோ ஜனங்களிடத்தில் பிரசங்கிக்கும் போதானாலும் சரி, அவர் தியானித்து முறையிடுகிறார். அவருடைய சத்தத்தை சொர்க்கமும் ஆண்டவரும் கேட்டார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுகிறார், ஓ ஸ்தோத்திரம், விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன்.
ஆமென்.
ஆமென்.
எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், நான் கடற் கடற்கரையிலே ஸ்தோத்திரம் பிரயாணம் பண்ணும் போது பிரச்சனை வந்தாலும் சரி, ஓ ஸ்தோத்திரம் பிரசங்கம் பண்ணும் போது பிரச்சனை வந்தாலும் சரி, சிறைச்சாலையிலே இருக்கும் போது பிரசங்கம் பண்ணும் போது பிரச்சனை வந்தாலும் சரி, தெருவில் இருந்து பிரசங்கம் பண்ணும் போது பிரச்சனை வந்தாலும் சரி, எங்கிருந்து சுவிசேஷ நிமித்தமாய் ஏ ஸ்தோத்திரம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் பிரசங்கிக்கும் போது எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதன் மத்தியிலே என்னை உருவாக்குகிறவர், என்னை காப்பாற்றுகிறவர், என்னை நடத்துகிறவர் என்னோடு கூட உண்டு.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் என்ன செய்தாரு?
ஆமென்.
தியானித்து முறையிட்டபடியினாலே எல்லா சூழ்நிலையிலும், எல்லா பிரச்சனையிலும், அவனுடைய பிரயாணத்திலும், அவனுடைய ஊழியத்திலும், அவனுடைய பிரசங்கத்திலும், அவனுடைய வாழ்க்கையிலும், அவனுடைய நடக்கையிலும் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூடவே இருந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நமக்கு முன்னோடியாய், நமக்கு ஹீரோவாய், நமக்கு நல்ல நண்பனாய், சிநேகனாய் சிநேகிதனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவும் அவருடைய லைஃப் ஸ்டைல பாருங்க.
அல்லேலூயா.
மூன்றரை வருஷம் ஊழியம் செய்தாலும் இரவு முழுவதும் ஜெபித்தார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதிகாலையில ஆலயத்தில் போவார், வேதம் வாசிப்பார், தியானிப்பார். பகல் முழுவதும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எல்லா இடங்களிலும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ முற்பிதாக்கள் தியானித்து முறையிட்டார்கள்.
ஆமென்.
ஆமென். பழைய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர்கள், சீஷர்கள், விசுவாசிகள் தியானித்து முறையிட்டார்கள்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவுடைய அல்லது பரிசுத்தாவியுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாகிய தாவீதும் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தியானித்து முறையிட்டான்.
ஆமென்.
சொர்க்கமும் தேவனும் அவன் சத்தத்தை கேட்கிறதா இருந்தது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே நமக்கு முன்னோடியாக எக்ஸாம்பிளாக அதை செய்து காண்பித்தார்.
ஆமென்.
இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீ பைபிள் வாசிக்கலாம் அல்லது மெசேஜ் கேட்கலாம், அல்லேலூயா.
Hallelujah.
காலையில பைபிள் வாசிக்கலாம், மதியம் பைபிள் வாசிக்கலாம், சாயந்தரம் பைபிள் வாசிக்கலாம், நைட்டு பைபிள் வாசிக்கலாம். ஒருவேளை பைபிள் வசனத்தை கேட்கலாம், பிரசங்கம் கேட்கலாம். ஏதாவது ரீதியாக வார்த்தை உன்னுடைய இருதயத்திற்குள் கடந்து செல்கிறதா, அந்த வார்த்தையை நீ தியானிக்க தொடங்க. ஒரு சின்ன வார்த்தை போதும். அந்த வார்த்தையை நீ தியானித்து முறையிட்டால் அது அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில சம்பவிக்கும்.
ஆமென்.
Amen.
அந்த வார்த்தைக்கு, அந்த தியானித்து முறையிடுகிற அந்த வார்த்தைக்கு கர்த்தர் செவி சாய்க்கிறவராயிருக்கிறார். அவர் பதில் தருகிறவராயிருக்கிறார்.
Amen.
ஒவ்வொரு நபர்களும் தியானித்து முறையிட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கம், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், ஆபத்துகள், போராட்டங்கள், எல்லா சூழ்நிலையிலும் தியானித்து முறையிடுகிறவன் எவனோ அவருடைய சத்தத்திற்கு கர்த்தர் செவி சாய்க்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை ஒருவேளை உன்னுடைய குடும்பத்திலே பிரச்சனையா, உன்னுடைய சொந்த பந்தம் முன்னாடி பிரச்சனையா, உன்னுடைய சகோதரர்கள் முன்னாடி பிரச்சனையா, உன்னுடைய நண்பர்கள் முன்னாடி பிரச்சனையா, உன்னுடைய ஊர்க்கார் முன்னாடி பிரச்சனையா, என்னவா இருந்தாலும், என்ன சூழ்நிலையா இருந்தாலும், என்ன பிரச்சனையா இருந்தாலும், என்ன கஷ்டமா இருந்தாலும், என்ன துன்பமா இருந்தாலும், அதன் மத்தியிலே ஆண்டவர் உணர்த்துகிற வார்த்தையை பிடித்துக் கொண்டு நீ தியானித்து முறையிட உன் சத்தத்திற்கு அவர் செவி சாய்க்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஒருவேளை குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், பிள்ளைகள் மூலமாய் சில பிரச்சனைகள் வருவதாய் நமக்கு தோன்றலாம், சொந்த பந்தங்கள் மூலமாய் பிரச்சனைகள் வருவதாய் தோன்றலாம், இனஜன பந்துகள் மூலமாய் பிரச்சனைகள் வருவதாய் தோன்றலாம். பிசாசே சில பிரச்சனைகளை கொண்டு வரலாம், சில மனிதர்கள் மூலமாய் வரலாம், ஒருவேளை உங்கள் மூலமாய் வரலாம், யார் மூலமாய் பிரச்சனை வரலாம், அது என்னவா இருக்கட்டும். இன்னைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார்.
ஆமென்.
நீ அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தியானித்து முறையிட்டால் உன் சத்தத்திற்கு நான் செவி சாய்ப்பேன்.
Amen. Amen.
இன்னைக்கு எத்தனை பேர் செவி சாய், எத்தனை பேர் தியானிச்சு முறையிட இன்னைக்கு அர்ப்பணிக்கிறீங்க? எல்லாரும் முழங்கால் படிடுவோம்.
Amen.
ஆண்டவரே, நீர் என்ன அநேக வார்த்தைகளை தந்திருக்கிறீங்க, அந்த வார்த்தைகளை நான் தியானித்து முறையிடுகிறேன். என் குடும்பத்தை உத்தரிக்கிறேன், என்னுடைய ஆவியை உத்தரிக்கிறேன், என்னுடைய சரீரத்தை உத்தரிக்கிறேன், என்னுடைய ஆத்மாவை உத்தரிக்கிறேன், என் கிராமத்தை உத்தரிக்கிறேன், என் சபையை உத்தரிக்கிறேன், என் விசுவாச பிள்ளைகளை உத்தரிக்கிறேன்.
Amen. ஸ்தோத்திரம்.
நான் தியானித்து முறையிடுகிறேன்ப்பா, என் சத்தத்துக்கு நீ செவி சாய்த்தரலாம்.
ஆமென். ஆமென்.
எத்தனை பேர் அர்ப்பணிக்க முடியும்? எல்லாரும் அர்ப்பணிச்சு நாம் விட்டு கொடுப்போம்.
ஆமென்.
கர்த்தர் வார்த்தைகளால் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் முழங்கால்.